السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين، أما بعد. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் பத்தாவது பதிவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாயுடைய வஃபாத்துக்கு பின்னால் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அன்னாரை அழைத்து கொண்டு திரும்பவும் மக்காவுக்கு வந்து மக்காவிலே தன்னுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். ஹசரத் அப்துல் முத்தலிப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே எப்பொழுதும் இருப்பார்கள். எப்பொழுதும் அவர்களை தன்னை விட்டும் எங்கும் விட்டுவிட மாட்டார்கள். தந்தையையும் தாயையும் இழந்த அந்த அனாதை குழந்தையான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறு வயதில் இருக்கும் பொழுது அப்துல் முத்தலிப் தன்னுடைய பொறுப்பிலே முழுமையாக எடுத்து மிகவும் இரக்கமாக பாசமாக தன்னுடனே எப்பொழுதும் வைத்துக் கொள்வார்கள். மஸ்ஜிதுல் ஹராமிலே கபாவுக்கு பக்கத்திலே அப்துல் முத்தலிபுக்கென்று ஒரு குறிப்பான ஒரு விசேஷமான விரிப்பு விரிக்கப்பட்டிருந்தது. அவர்தான் தலைவராக இருந்தார். அவருக்கென்று ஒரு விசேடமான இடம், ஒரு விரிப்பு. அதில் யாரும் அமரமாட்டார்கள், உட்கார மாட்டார்கள். இதுவரைக்கும் என்றால் அவர்களுடைய பிள்ளைகள் கூட அதிலே உட்கார மாட்டார்கள். அதற்கு பக்கத்தில் ஓரங்களில் அமர்ந்து கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் அந்த விரிப்பின் மீதே அந்த இடத்திலே உட்கார்ந்து கொள்வார்கள். அவர்களுடைய சாச்சா அந்த இடத்திலிருந்து அவர்களை தூக்கி வேறொரு இடத்திலே வைப்பதற்கு யோசிப்பார்கள், நாடுவார்கள். அப்துல் முத்தலிப் சொல்லுவார், அவரை அப்படியே விட்டுவிடுங்கள்.
இவருடைய கண்ணியம், இவருடைய மதிப்பு அது வித்தியாசமானது. இவருக்கு ஒரு ஆச்சரியமான அந்தஸ்து இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவர்களை தன்னுடனே உட்கார வைத்துக் கொள்வார்கள். அவர்களை பார்த்து மிகவும் பூரிப்படைவார்கள், சந்தோஷமடைவார்கள். தலாயில் அபி நுஐம் போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சீரத்து பின் ஹிஷாம், முஸ்ததரக் ஹாக்கிம் போன்ற கிரந்தங்களில் கிந்தீர் இப்னு சயீத் தன்னுடைய தந்தையின் வாயிலாக அறிவிக்கிறார்கள், நான் ஜாஹிலியா காலத்திலே ஹஜ்ஜுக்காக வேண்டி கஅபாவை நாடி சென்றிருந்தேன். அங்கே ஒரு மனிதரை பார்த்தேன், கஅபாவை தவாஃபு செய்து கொண்டிருக்கிறார். மிகவும் கவலையிலே இந்த வாசகங்களை சொன்னவராக, யா ரப் ருத்த இலைய ராகிபி முஹம்மதா, யா ரப் ருத்தஹு வஸ்தனி இந்தியதா. யா அல்லாஹ், என்னுடைய வாகனம் முஹம்மத் அவர்களை இனி எனக்கு திருப்பி தந்துவிடு, அவரை திருப்பி என்னிடம் அனுப்பிவிடு, எனக்கு நீ அதன் மூலம் மிகப்பெரிய உபகாரம் செய் என்று சொல்லியவராகவே தவாஃபு செய்து கொண்டிருக்கிறார். நான் மக்களிடம் கேட்டேன், இவர் யார்? அப்பொழுது மக்கள் சொன்னார்கள், இவர்தான் அப்துல் முத்தலிப், இந்த பகுதியுடைய மஸ்ஜிதுல் ஹராமுடைய மக்காவுடைய தலைவர் அப்துல் முத்தலிப். அவர் தன்னுடைய காணாமல் போன சில ஒட்டகங்களை தேடி எடுத்துக்கொண்டு வருவதற்காக வேண்டி முஹம்மத் என்ற தன்னுடைய பிள்ளையை அனுப்பியிருக்கிறார். அந்த முஹம்மத் என்ற அந்த பிள்ளை ஸல்லல்லாஹு அலைஹி எப்படிப்பட்டவர் என்றால், எந்த காரியத்தில் இறங்கினாலும் எதை செய்தாலும் அந்த சிறு பிராயத்திலிருந்தே அதை வெற்றிகரமாகவும் அழகாகவும் சிறப்பாகவுமே செய்வார். அதில் கொஞ்சமும் முன்பின் உண்டாக மாட்டார். அதனால் தான் அவர்களையே இப்படியான ஒரு காரியத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். என்றாலும் அவர்கள் திரும்பி வருவது கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. அப்துல் முத்தலிப் நிம்மதி இழந்து விட்டார், கவலையிலே ஆழ்ந்து விட்டார். அதனால் தான் தவாஃப் செய்தவராக துவா செய்து கொண்டிருக்கிறார். கொஞ்ச நேரம் போகவும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகங்களுடன் திரும்பி வருகிறார்கள். அபூ தாலிப் ஓடோடி போய் தன்னுடன் அவர்களை அணைத்து கொண்டு சொன்னார்கள், உங்களின் காரணமாக நான் மிகவும் கவலையிலாகிவிட்டேன், நிம்மதி இழந்து விட்டேன். இதற்கு பின்னால் எப்பொழுதும் உங்களை விட்டும் நான் கொஞ்ச நேரமும் பிரிய மாட்டேன் என்றார்.
மிகவும் இரக்கமாக, பாசமாக, தாய் தந்தையை இழந்த கவலையும் வரக்கூடாது என்ற அடிப்படையிலே அனைத்து தன்னுடன் அவர்களை வைத்து கொண்டிருந்தார்கள். முன்னாலும் சொன்னேன், சில சமயங்களில் தனிமையாகும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தாய் தந்தையை நினைத்து அழுவார்கள். அப்துல் முத்தலிபுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு வருடங்கள் இருந்தார்கள். அவர்களுடைய வளர்ப்பிலே, தர்பியத்திலே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயது எட்டை அடைந்த பொழுது அப்துல் முத்தலிபுக்கு பல கருத்து முரண்பாடான கருத்துகள் இருக்கிறது. நூற்றி பத்து நூற்றி இருபது வயதில் அல்லது அதைவிட கொஞ்சம் குறைந்த வயதிலே அப்துல் முத்தலிப் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து மறுமை வாழ்க்கையை நோக்கி செல்வதற்கு ஆயத்தமாகிறார்கள். ரசூலுக்கு எட்டு வயது அப்துல் முத்தலிப் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். ஹிஜ்ஜீன் என்ற இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டார்கள். அவர்கள் மரணத் தருவாயில் இருக்கும் பொழுதும் தன்னுடைய உடன் தன்னுடைய தந்தை அப்துல்லாவுடைய உடன்பிறப்பு சகோதரரான அபூ தாலிபை அழைத்து அவர்களிடம் சொன்னார்கள், அந்த இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எட்டு வயது பிள்ளை ஒப்படைத்ததோ உங்களிடம் ஒப்படைக்கிறேன். இந்த பிள்ளையுடன் நீங்கள் மிகவும் இரக்கமாக நடக்க வேண்டும். இந்த பிள்ளையை நீங்கள் உள்ளத்தால் நேசிக்க வேண்டும். எப்பொழுதும் இவர்களை விட்டுவிடக்கூடாது என்று வசியத்து செய்து அபூ தாலிபிடம் தன்னுடைய மரணத் தருவாயில் அந்த பிள்ளையை ஒப்படைத்து விட்டு மரணித்தார்கள். உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், அப்துல் முத்தலிபுடைய ஜனாசாவை சுமக்கப்பட்ட பொழுது, ஜனாசா தூக்கப்படும் பொழுது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டேன். அந்த ஜனாசாவுக்கு பின்னால் அழுதவர்களாக அழுது அழுதே சென்று கொண்டிருந்தார். தபகாத் இப்னு சாதிலே பதிவாகி இருக்கிறது. தலாயில் அபின் ஐமிலே இருக்கிறது. நான் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். உம்மு ஐமன் சொல்லுகிறார், உங்களுக்கு அப்துல் முத்தலிபுடைய அந்த மரண செய்தி, அந்த அவர்கள் மரணித்த அந்த நிகழ்வு ஞாபகத்தில் இருக்கிறதா? சிறு பிள்ளையாக இருந்தார்கள், அதனால் கேட்டார்கள். அப்பொழுது சொன்னார்கள், ஆம், நான் அப்பொழுது எட்டு வயதுடையவராக இருந்தேன் என்று. இதுதான் எங்களுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை. அவர்களுடைய சிறு பிராயத்திலிருந்து அவர்கள் வளர்ந்து வந்த முறை.
சிறு பிராயத்திலிருந்தே தனக்கு நெருக்கமானவர்களை பிரிந்து பல வகையான கவலைகளை, சோதனைகளை, நெருக்கடிகளை சுமந்தவர்களாகவே வளர்ந்து கொண்டு வருகிறார்கள். அதற்கு பின்னால் அபூ தாலிபிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டு அபூ தாலிப் மிகவும் அன்பாக, பாசமாக, இரக்கமாக நடந்து கொண்ட அந்த நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் தொடராக பார்ப்போம். எனவே அந்த ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்து அதிகமாக சலவாத்து சொல்லுவோம். இன்று வெள்ளிக்கிழமை நாள், சலவாத்து அதிகமாக சொல்லப்பட வேண்டிய நாள். வழமையிலே நூறு தடவை சலவாத்து சொல்லுவதாக இருந்தால் வெள்ளிக்கிழமை நாளிலே ஒரு ஐநூறு தடவை, ஆயிரம் தடவை, எவ்வளவு சலவாத்து ஓதினாலும் மனிதன் பாக்கியசாலியாகவே ஆகிக் கொண்டிருப்பான். ஒரு மனிதன் வாழ்க்கையிலே மூதேவியாகிவிடக்கூடாது, துர்ப்பாக்கியசாலியாக ஆகிவிடக்கூடாது என்றால் அவர் வாழ்க்கையிலே அதிகம் அதிகமாக சலவாத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகம் சலவாத் ஓதக்கூடியவர்கள் எப்பொழுதும் துர்ப்பாக்கியசாலிகளாக ஆக மாட்டார்கள். அவர்கள் சுஅதாக்களாக, சீதேவிகளாகவே இருப்பார்கள். பாக்கியங்களுடைய வாயில்கள் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். நெருக்கடிகளிலிருந்து நீங்குவதற்கு அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யப்படும் வளமை இருப்பதைப் போல அதிகம் அதிகம் சலவாத்து ஓதப்படக்கூடிய அப்படியான வழிகாட்டல்களும் செய்யப்பட்டிருக்கு. பெரும் பெரும் நெருக்கடியான காலங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகம் சலவாத்து ஓதி பயங்கரமான நெருக்கடிகளிலிருந்து வெற்றி பெற்ற வரலாறுகள் வரலாறு கிரந்தங்களில் இருக்கிறது. எனவே இப்படியான நெருக்கடியான காலங்களில், நோய்கள் நிறைந்த ஒரு ஆபத்தான காலத்திலே அதிகம் அதிகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்னாரின் மீதுள்ள அன்பு முஹப்பத்தின் காரணமாக ஸலவாத்து சொல்லு அவர்களுக்கு அது ஒப்படைக்கப்படுகிறது. அதிகம் ஸலவாத்து ஓதக்கூடியவர்கள் அவர்களுக்கு காட்டப்படுகிறது. அவர்கள் அவர்களின் மீது தன்னுடைய அந்த கபரு ஷரீஃபில் இருந்தவர்களாகவே இறக்கப்படுகிறார்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறது, கியாமத்துடைய நாளில் எனக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் என் மீது அதிகம் சலவாத்து சொன்னவர்கள். பொதுவாகவும் வந்திருக்கிறது, குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாளில் என் மீது அதிகம் சலவாத்து சொன்னவர்கள் என்றும் வந்திருக்கிறது. இது சில உலமாக்களுடைய கருத்தின்படி ஒரு அமலுக்கு சொல்லப்பட்ட சிறப்புகளில் உயர்ந்த சிறப்பு தான் இது. கியாமத்துடைய நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருக்கமாக இருப்பது. இன்று உலகத்திலே கொஞ்சம் ஒரு அந்தஸ்துள்ளவர், ஒரு மதிப்புள்ளவர், ஒரு தலைமைத்துவத்திலே உள்ளவர் என்று வரும் பொழுது அவருடன் இருந்து செல்ஃபி எடுக்கிறதுல நிறைய பேருக்கு பெருமை. அவர் பக்கத்தில் இருந்து ஒரு செல்ஃபி, அவரோட கை கொடுப்பதில் அவருக்கு ஒரு பெருமை, அவரோட கொஞ்சம் பேசுறது இவருக்கு பெருமை. ஈருலக தலைவர் சையீதுல் அம்பியா வல் முர்சலீன், கியாமத்துடைய நாளிலே எல்லா நபிமார்களும் கூட தன்னை பற்றிய கவலையிலே பயந்து கொண்டிருக்கும் பொழுது உம்மதி உம்மதி என்று அந்த நாளிலும் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கண்ணியம் உள்ள அந்த உயர்ந்த நபியுடன் கியாமத்துடைய நாளில் சேர்ந்து இருப்பதற்குரிய வாய்ப்பு கிடைக்குமாக இருந்தால் இதைவிட ஒரு பாக்கியம் வேறு என்ன இருக்கிறது? உலகத்தில்தான் எங்களுக்கு எங்களுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பார்க்க கிடைக்கவில்லை, அவர்களுடைய பேச்சை நேரடியாக கேட்க கிடைக்கவில்லை, அன்னாருடன் நேரடியாக போய் சந்தித்து அவர்களுடைய சபையிலே உட்கார கிடைக்கவில்லை, அன்னாருடைய முபாரக்கான கரத்தினால் எதையும் குடிப்பதற்கோ சாப்பிடுவதற்கோ சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் அது அல்லாஹ் நாடிய சில மனித புனிதர்களுக்கு வழங்கினான், சஹாபாக்களுக்கு இந்த உலகத்திலே கிடைத்தது. ஆனால் மறுமையிலே அது அவரவர்களுக்கு தெரிவு செய்து கொள்ளலாம் அல்லாஹுடைய உதவியுடன் ரசூலுடன் சேர்ந்து வாழுவதற்கு. அதற்குரிய வழி அன்னாரின் மீது அதிகம் அதிகமாக சலவாத்து ஓது. எப்படி ஓத வேண்டும், எந்த நியத்துடன்? உலகத்தில் தான் எனக்கு அன்னாருடன் இருக்க கிடைக்கவில்லை, அது உலகத்திலே சஹாபாக்களுக்கு மாத்திரம் கிடைத்தது. ஆனால் மறுமையிலே அந்த நெருக்கத்தை, அந்த சுகுபத்தை அடைந்து கொள்வதற்குரிய வாய்ப்பை கியாமத்து வரையிலே வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஆக்கி வைத்திருக்கிறான். அதற்குரிய வழி அதிகம் அதிகமாக அன்னாரின் மீது சலவாத்து ஓதியவர்கள். அன்னாருடைய முபாரக்கான கரத்தினால் ஹவுதுல் கௌசர் என்ற அந்த நீர் தடாகத்திலிருந்து நீர் அருந்த வேண்டும். எனவே இந்த நிறைய பாக்கியங்களை ஈருலகத்திலும் அடைவதற்குரிய சிறந்த உயர்ந்த வழி அன்னாரின் மீது அதிகம் சலவாத்து சொல்வது. அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் தொடர்ந்து கேட்போம், படிப்போம். அன்னாரின் மீது உண்மையான அன்பை அதிகரித்து கொண்டே இருப்போம். அன்னாரை நினைத்து ஒவ்வொரு நாளும் சலவாத்து ஓதுவதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்குவோம். அவர்கள் செய்த தியாகங்கள், இந்த உம்மத்தின் மீது பட்ட அந்த இரக்கங்கள், இந்த உம்மத்துக்காக வேண்டி அலைந்த அர்ப்பணிப்புகள், இவைகளை நினைத்து கண்ணீர் வடித்து செலவாத்து ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா எங்கள் எல்லோரையும் பொருந்திக் கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.